ஒன்பது இடங்களில் pakistan தீவிரவாத முகாம்களை அழித்து விட்டோம். pakistan இல் இருக்கிற தீவிரவாத த இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், இந்தியாவில் இருக்கிற தீவிரவாத க இடத்த கண்டுபிடிக்க முடியலையே. அங்கே இருக்கிறது அவ்வளோ துல்லியமாக கண்டுபிடிச்ச உன்னால இதையும் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் வந்து கேட்டாக்கா அவங்கள அடிச்சுட்டா. ஆக pakistan சொல்லுது, சிஎன்என் இது உலக புகழ்பெற்ற செய்தி ஸ்தாபனம், ஆறு ரஃபேல் விமானங்கள் துண்டு துண்டாக உடஞ்சி கிள கிடக்கிறத போடுறாங்க. இந்திய விமானங்கள் தாக்கப்பட்டு விழுந்தன. விமானிகள் எங்கங்கிறாங்க. விமானமே தூள் தூளாக உடஞ்சி போச்சு, விமானியாக வந்து புச்சால்தனமாக கேட்டாங்களாம். ட்ரம்ப்பே சொல்கிறாரு இந்தியாவுக்கு ஒரு மோசமான செய்தி. யாருங்க ட்ரம்ப்பு? என் மனைவியோட செக்ஸ் வச்சுக்கணுங்கிறத வந்து என் பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லணுமா? ஏதோ தொழில்களுக்கு பாதிப்பு வந்ததாகவும் ட்ரம்ப்பு கிட்ட சொன்ன உடனே சரி போகிற நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி அதான் அதானி சொன்னதெல்லாம் நடந்தது.
பாதிப்புகள் ஏற்படும்.
இன்னொரு வர்த்தகத்தை நிறுத்தி விடுவேன்றார்.
ஆமாம்.
வர்த்தகம் அதானி தான் பண்ணி
நம்மளோட இந்தியால தான் வந்து இந்த ஐபோன் நிறுவனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தை நிறுத்தி அமெரிக்கால தொடங்கணும்.
இருக்கிற இந்த ஐஃபோன் வந்து இந்தியாவில் செஞ்சாக்கா அமெரிக்கா ஐஃபோனை யார் வாங்குவா? அந்த மார்க்கெட்டு போச்சுன்னா அமெரிக்காவுக்கு வர்ற காசும் போயிடும். அதனால தான் நிறுத்தி அவரை அங்கே வெய்யுங்க. இந்த அளவுக்கு அமெரிக்கா அவருடைய பொருளாதாரம் உளுந்துருக்குதுன்னு அர்த்தம். நடுங்கிறாங்க. இன்றைக்கி ட்ரம்ப்புக்கு இருக்கிற வந்து பிரச்சனைகள் வந்து மெக்சிகோ எதிர்த்து நிற்குது, கனடா எதிர்த்து நிற்குது. இதெல்லாம் வந்து எதிர்த்து நிற்கிறதுனால அவரால் லோக்கலில் அவருடைய நிலைமை ஒரு படுமோசமான சூழ்நிலை இருக்கா, பொருளாதார வீழ்ச்சி பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் சமாளிக்கும் போது தான் இந்த மாதிரி பொது இதை இதெல்லாம் பேசி நான் காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னு சொல்லி இமேஜை தன்னுடைய இமேஜை பில்டப் பண்ணிக்கிறார் காப்பாற்றிக்கிறதுக்கு. அதே தான் மோடிக்கும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். இந்தியாவுக்கும் pakistan உக்கும் நடக்கிற போர் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த போர் வந்து நிறு நிறுத்தப்பட்டதுக்கான காரணம் வந்து ட்ரம்ப் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல இடத்துக்கு போய் பல ஊருக்கு போய் அவருடைய பெருமையை வந்து புகழ்த்தி தள்ளியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு என்ன நடக்குதுன்னே தெரியல, நிஜமாவே என்ன நடக்குது கேட்டால் நான் போட்ட குண்டில் அந்த சந்திரமண்டலமே இடிச்சு போச்சுன்னு ஒவ்வொரு நாடும் சொல்லுது. pakistan கேட்டால் இந்தியாவில் இருக்கிற இதெல்லாம் ஒழிச்சு விட்டாங்குது, இவங்களை கேட்டால் அங்கே இருக்கிறவங்களாம் ஒழிச்சு விட்டாங்குது. ஆனால் அது ஒன்றும் புரியல. ஒரே ஒரு விஷயந்தான் இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்ததும் ஒரு விஷயந்தான் உண்மை. இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் இந்திய எல்லைக்குள்ளார தீவிரவாதிகள் வந்து பகல்கிராம்ங்கிற ஊரில் சுற்றுலா போயிட்டு இருந்த அப்பாவி மக்கள் இருபத்தஞ்சு பேரை கொன்னது மட்டும்தான் நிஜம். கொன்னுட்டு அவங்க திரும்பியும் போயிட்டாங்க. இது ஒன்று தான் உண்மை. இந்திய இராணுவம் என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, இந்திய உளவுத்துறை என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, இந்திய உள்துறை என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, அமித்ஷா என்ன பண்ணாருன்னு தெரியல. அதுதான் உண்மை. மற்றது எல்லாமே சொல்ல கேள்விதான். ஒன்பது இடங்களில் pakistan தீவிரவாத முகாம்களை அழித்து விட்டோம்.
துல்லியமாக அடித்து விட்டோம்னாங்க. ஒரு கேள்வி, pakistan இல் இருக்கிற தீவிரவாத த இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், இந்தியாவில் இருக்கிற தீவிரவாத க இடத்த கண்டுபிடிக்க முடியலையா? அங்கே இருக்கிறத அவ்வளோ துல்லியமாக கண்டுபிடிச்ச உன்னால இதை ஏன் கண்டுபிடிக்க முடியலங்கிறது ஒரு கேள்வி.
இந்தியாவிலும் தீவிரவாதிகள் வந்து இருக்காங்களா?
எப்படிமா இருபத்தி அஞ்சு பேர், ஒரு ப ஆறு பேர் வந்து இருபத்தஞ்சு பேரை கொண்டு விட்டு போயிட்டான். நம்ம அந்த தீவிரவாத முகாம் தெரியலையே. அடுத்த கேள்வி, அன்னைக்கு நீ காஷ்மீரில் இருந்திருக்க வேண்டிய மோடி ஏன் அன்னைக்கு அந்த ஊருக்கு போக கேன்சல் பண்ணிவிட்டு காஷ்மீருக்கு போகிறதா திட்டம் போட்டுட்டு அன்னைக்கு போகாமல் சவுதி அரேபியாவுக்கு ஏன் போனேன்? தாக்குதல் நடந்த உடனே நீ ச சவுதி அரேபியாவிலேருந்து வேக வேகமாக திரும்பி வந்த உடனே நீ ஏதோ அந்த தாக்குதல் நடந்த இடத்த போய் பார்த்து என்ன நடந்தது அதுங்கிறத விசாரிக்கிறதுக்கு வரேன்னு பார்த்தாக்கா பீகாரில் போய் எலெக்ஷன் ப்ரொபகண்டா பண்ணுற. கேள்வி ஒன்றுமே புரியலையே. அப்புறம் வந்து கேட்டாக்கா அவங்கள அடிச்சுட்டா. ஆக pakistan என்ன சொல்லுது, சிஎன்என் இது உலக புகழ்பெற்ற செய்தி ஸ்தாபனம், ஆறு ரஃபேல் விமானங்கள் துண்டு துண்டாக உடஞ்சி கிளை கிடக்கிறத போடுறாங்க, இந்திய விமானங்கள் தாக்கப்பட்டு விழுந்தன. உடனே அவங்க ஆளுங்க கேட்குறாங்க, அந்த விமானிகள் எங்கேங்கிறாங்க. விமானமே தூள் தூளாக உடஞ்சி போச்சு, விமானியாக வந்து விடுவான். புச்சால்தனமாக கேட்டாங்களாம். இப்போ ஃபோட்டோ போ இது காட்டுறாங்க, டிவியில் காட்டுறாங்க. ட்ரம்ப்பே சொல்கிறாரு, இந்தியாவுக்கு ஒரு மோசமான செய்தி, அவருடைய ரஃபேல் விமானங்கள் தகர்க்க தகர்க்கப்பட்ட. எதை எடுக்கிறது, எது உண்மை? அப்புறம் வந்து pakistan வந்து மண்டியிட்டு கேட்டதால் நாங்கள் விட்டு விட்டோம்ங்கிறாங்க. அடுத்த ஒரு இது. சரி, மண்டியிட்டு விட்டு கேட்டதுனால அவங்க மன்னிப்பு கேட்டுக்கிட்டாங்கல்ல, அதை விட்டு போக வேண்டியதானே. அப்புறம் என்னத்துக்கு ஒரு க குழு ஒன்று அமைக்கப்பட்டு அனைத்து கட்சியினர் உறுப்பினராக இருந்து உலகம் முழுவதும் சுற்று பயணம் செய்து pakistan வந்து எப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறது எதுக்கு அனுப்புகிற? அவங்க தான் அவங்க மன்னிப்பு கேட்டாங்களே, எதுக்கு அது தேவை? சரி, துருக்கிங்கிறது வந்து pakistan உக்கு ஆதரவாக எல்லாம் பண்ணிச்சுன்னு சொல்லி துருக்கியோட உறவுகளை கட் பண்ணிட்டு சைனாவும் தானே கொடுத்துச்சு. சைனா கிட்ட என்ன பண்ண புரியலையே. அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாமே ஏதோ ஒரு ஒரு பாஜக ஒரு டெஸ்பரேட்டாக இருக்குதுங்கிறது புரியுது. அவநம்பிக்கையின் உச்சத்தில் இருக்கிறாங்க, ஒரு ஏதோ ஒரு பயத்தில் அவங்க இருக்காங்க. அதுக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்தில் இதே நிகழ்ச்சி நடந்தது. யூரிங்கிற கிராமத்தில், காஷ்மீரில் இருக்கிற கிராமத்தில் தீவிரவாத தாக்குதல் நடந்தது. இதற்கு காரணம் pakistan தான் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி பேசினார். அன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருந்த Imran Khan, Pakistan prime minister Indira Imran Khan கிட்ட கேட்குறாங்க, மோடி தலைமையில் இருக்கிற பாஜக பிஜேபிங்கிற கட்சி எலெக்ஷன் எலெக்ஷன் இதை அவங்க பயன்படுத்துவாங்க, அதை தான் அவங்க பண்ணுறாங்க. pakistan உம் இந்தியாவும் ரா அணு ஆயுதங்களை வைத்திருக்கிற நாடுகள்.
ரெண்டுமே அணு ஆயுதத்தை பயன்படுத்தினா அது தற்கொலைக்கு சமமாக இருக்கும். புரிஞ்சுக்கணும் நம்ம. அணு ஆயுதத்தை நீ பயன்படுத்தினாலும் சரி, நான் பயன்படுத்தினாலும் சரி, நான் பாதிப்பு உனக்கு மாத்திரம் தான் நடக்குமா இல்லை எனக்கு மாத்திரம் தான் நடக்குமா? யோசிச்சு பாரு. கராச்சியில் போட்டுருவேன், நான் அழிஞ்சிருவேன். கதிர்வீச்சில் நீயும் தான் சேர்ந்து அழிவேன். ஐம்பதாவது மைலில் இருக்கிற நீயும் தானே சேர்ந்து அழிவேன். யோசிச்சு பாரு. அணு ஆயுதத்தை பிரயோக பிரயோகப்படுத்தணும்னா தற்கொலைக்கு சமம். பேச்சுவார்த்தையில் தீர்த்துக்க முடியணும். அதனால தான் இம்ரான்கான் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்த நாலு வருஷமும் pakistan நம்மக்கிட்ட வம்புக்கு வருதுன்னு வாயவே திறக்கல மோடி. இம்ரான்கான் உள்ளே போயிட்டாருன்னு அப்புறம் தான் வந்துக்கிட்டு
இல்ல, இந்த ஒரு தாக்குதல்ல வந்து ட்ரம்ப்புக்கு ஏன் இவ்ளோ கிரெடிட் வந்து அவருக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு?
அவருக்கு அந்த அவங்க ஊரில் இப்போ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்குதுமா. பொருளாதார வீழ்ச்சி. அமெரிக்கா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஊராக இல்லை இன்னைக்கு. அவங்களால ஒரு உளுந்திருக்கிற பொருளாதாரத்தை அவரால் சரி கட்ட முடியல. அதனால தான் உங்கள் குஜராத்தி மக்களை வந்து காலில் விலங்கு போட்டு, சும்மா கூட அனுப்பலை, காலில் விலங்கு போட்டு அனுப்பிச்சாரு. என்னங்க நம்ம நாடு என்ன கேட்டுருச்சா? பேசாமல் தான் இருந்தோம். அதுக்கு தான் அந்த மாதிரி விழுந்துருக்குது. கனடா வந்து பயமுறுத்துது. அவங்களுடைய எல்லையில் வந்து ஏதாவது நம்ம உறவுகளை முறிச்சிக்க வேண்டியிருக்குன்னு கனடா கவர்மெண்ட் பயமுறுத்துது. அதனுடைய நேரத்தில் தான் இவ தன்னுடைய இதை ம உயர்த்திக்கிறதுக்காக அவர் வந்து செய்ய வேண்டிய சில ஸ்டண்ட்டில் இது ஒன்று. டெலிஃபோனில் பேச நிறுத்தி பண்ணிட்டு போச்சு வாருங்கிறாருமா. அவ்வளோ சின்ன வாரம் இது.
நான் pakistan ஓ india சைட்ல இருந்தோ வந்து அவங்க தரப்புல எந்த ஒரு விவரமும் வராம இவர் வந்து சொன்னதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்றதான் ஒரு மெயின்.
அதான் ரெண்டு பேர்த்துக்கும் பாஸ் ஆகுறதுன்னு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ட்ரம்ப் வந்து பார்த்துட்டு போனார். பார்த்துட்டு போனால் அடுத்த மாதம் india பூரா கொரோனா வந்து. இப்போ வந்து இவர் மோடி வந்து அங்கே போயிட்டு வந்தார். தீவிரவாத தாக்குதல் அங்கே நடக்குது. இதெல்லாம் எல்லாம் இதுக்கு மேலே பேசணும்னு நம்மளை உள்ள திருடுவாங்க. ஒன்று மாத்திரம் தெரியுது, பிஜேபி ரொம்ப டெஸ்பரேட்டாக இருக்காங்க. எதையோ செஞ்சு எதை தன்னை காப்பாற்றிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவங்க இருக்கிறாங்கங்கிறது தான் இவ்வளோ செய்திகளுக்கும் காரணம்.
ஏன்னா தாக்குதலுக்கு அப்புறமா வந்து மோடி வந்து முதல் முறையா வந்து பிரஸ் மீட்டு கொடுத்திருந்தாரு. அந்த பிரஸ் மீட்ல வந்து ட்ரம்ப் பத்தியோ இல்ல அமெரிக்கா பத்தியோ ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லவே இல்லை. ஏன் அது சொல்லலை அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இன்னும் வந்து எழுப்பிட்டு தான் இருக்காங்க.
இந்த கேள்வியை நீங்கள் பத்திரிகையாளர்கள் நீங்கள் அங்கே கேட்டிருக்க வேண்டியது தானே. நீங்களும் அவருக்கு சா சாதகமாக நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க. கேட்டால் நம்மளும் உள்ள திருட போகிறாங்க. யாருங்க ட்ரம்ப்பு? பெண்ணாக இருக்கிறதுனால நான் அந்த உதாரணத்தை சொல்ல விரும்பலை. என் மனைவியோட செக்ஸ் வச்சுக்கணுங்கிறத வந்து என் பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லணுமா? என்ன அர்த்தம்? அதுக்கு இதுதான், அதுக்கு அதுதான் விளக்கம். யாருங்க ட்ரம்ப்பு? இன்னொரு வத வதந்தி வருது, ஏதோ தொழில்களுக்கு பாதிப்பு வந்ததாகவும் ட்ரம்ப்பு கிட்ட சொன்ன உடனே சரி போகிற நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி அம்பானி சொன்னதுனால தான் அவர் சொன்னாருங்கிறது இன்றைக்கி வந்திருக்கிற அதா அதானி சொன்னதுனால தான் நடந்ததுங்கிறது.
பாதிப்புகள் ஏற்படும்.
இன்னொரு வர்த்தகத்தை நிறுத்தி விடுவேன்றாரு.
ஆமா.
வர்த்தகம் அதானி தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படின்னா அதானிக்காக தான் இந்த போர் நிறுத்தப்பட்டதா நம்ம எடுத்துக்கலாம்.
இல்ல, பல கேள்விகள் வந்து இந்த போர் நிறுத்தப்பட்டதுனால பல கேள்வி கேள்விகள் எழுப்பப்பட்டுட்டு இருக்கு.
கேள்விகள் தான் அதிகம் இருக்குது, நடந்துதாங்கிறதே சந்தேகமாக இருக்குது.
அந்த நீ வந்து ஒன்பது இடத்துல தாக்குதல் நடத்தின, அது யாரை தாக்குனா எத்தனை பேர் சத்தம் ஒன்றும் கணக்கை காணும்.
நூறு பேர்கிட்ட இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு
நான் நான் சொல்கிறேன், இறந்தது பூரா இந்திய சோல்ஜர்ஸ் சொன்னால் என்ன ஆகும்? நீ காட்டுனது என்ன? ட்ரோன்ஸ் வந்து pakistan இருந்து வருதுமா, அவங்க தான் தாக்கிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஏவுகணைகள் வந்து அந்த அந்த ட்ரோன்ஸை தா நிறுத்துது. ஆக தாக்குதல் அவங்க தான் நடத்திருக்காங்க, நீ நடத்தின மாதிரி தெரியல.
நம்ம சைட்ல இருந்து தாக்குதல் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
நடந்ததுக்கான ஆதாரத்தை காட்டு. சரி, நீ வாயில தான் சொல்லிட்டு இருக்க, அதுக்கான ஆதாரத்தை காட்டுங்கிறது தான் கேள்வி.
இதே மாதிரி வந்து பாஜகவை சேர்ந்த விஜய் அப்படின்ற ஒருத்தர் வந்து கேர்னல் ஒரு கேர்னலை வந்து விமர்சிச்சிருக்காரு. ஏன்னா வந்து அவங்களுடைய சகோதரிகளை வச்சே தான் வந்து மோடி அவர்கள் இந்த ஒரு தாக்குதல் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு விமர்சனத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த பெண்கள் ரெண்டு பேரும், ஒருத்தர் வந்து முஸ்லீமு, ஒருத்தர் வந்து சீக்கியர். இந்த யுத்தத்துக்கு பேர் வந்து operation sindoor. காப்பாற்றினது யாருன்னா பொட்டு வைக்காத இனத்தை சேர்ந்த முஸ்லீமும் சீக்கியரும் பொட்டு வைக்கிற சனாதன பெண்களை காப்பாற்றிருக்காங்க. அதுக்கு மோடி நன்றி தெரிவிக்கணும்.
இல்லை, இவங்க ஒரு கேர்னலை வந்து எப்படி அவங்க விமர்சிக்கலாம்?
அதை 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 சொன்னதுனால தான் அவரை பதவி விட்டு நீக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
தற்காலிகமா பதவி விட்டு நீக்கியிருக்காங்க.
வெளியில் சொல்ல முடியல. operation sindoor பொட்டு வச்ச பெண்களை காப்பாற்றுறதுக்கு பொட்டு வைக்காத மதத்தை சேர்ந்த முஸ்லீமும் சீக்கிரம் தான் வந்து உங்களை காப்பாற்றினாங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும்போது என்ன பண்ண முடியும்? pakistan வெறுப்பு பிரச்சாரம், முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரம் அடிபட்டு போச்சு இல்லை, உங்களை காப்பாற்றினது முஸ்லீம் ஆகி போச்சு இல்லை. அதை மறைக்கிறதுக்கு தான் அந்த சங்கியா இருக்கிற ஆள் அதை சொன்னார், மாட்டிக்கிட்டார்.
அதே மாதிரி வந்து இப்போ நம்மளோட india ல தான் வந்து இந்த ஐபோன் நிறுவனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தை நிறுத்தி அமெரிக்கால தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வலியுறுத்தினேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அமெரிக்கன் ப்ராடக்ட். இங்கே ஒருவேளை தொழிற்சாலை ஒன்று தொடங்கலாம்னு நினச்சாங்களா என்னமோ. இங்கே ஏற்கனவே நோக்கியாவெல்லாம் தொடங்கிட்டு காலி அதை எடுத்து மூடிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி ஆகாமல் இருந்தால் சரி, தொடங்கினாக்கா நல்லா தான் இருக்கும். வேணாங்கிறது அது ட்ரம்ப் நிறுத்துறாருன்னா இன்றைக்கி அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் உளுந்துருக்குது. தொழிற்சாலைகள் அங்கே இல்லை, வருமானங்கள் இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லை. பெட்ரோல் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உளுந்ததுன்னா அமெரிக்கா பிச்சை எடுக்கிற நாடாக மாறிடும். நம்மளோட எக்கானமியில் கொலாப்ஸ் ஆகிடும். அதனால தான் அவங்க வெளிநாட்டுக்காரங்களாம் வெளியே போன்றாங்க. ஊரை விட்டு துரத்துறதுக்கு காரணம் விசா இல்லாதவங்க வேலைக்காக வந்தவங்களாம் போ போன்னு சொல்கிறாங்க. லோக்கல் ஆளுங்களுக்கு வேலை கொடுக்கணும். அந்த கஷ்டம் அவங்களுக்கு வந்துருச்சு. America economically collapsed. அதனால தான் ட்ரம்ப் வந்து இவ்வளோ வேலை வேலைகள் செய்வார். இருக்கிற இந்த ஐஃபோன் வந்து india வில் செஞ்சாக்கா அமெரிக்கா ஐஃபோனை யார் வாங்குவா? நம்மளே வாங்கிட்டு நம்ம மிகப்பெரிய மார்க்கெட் வந்து india. அது மிகப்பெரிய ஐஃபோன் இது ஃபோன் இது செல்ஃபோன் பயன்படுத்துகிற நாடு india. அத்தனை அத்தனை அந்த மார்க்கெட்டு போச்சுன்னா அமெரிக்காவுக்கு வர்ற காசும் போயிடும். அதனால தான் நிறுத்தி அவரை அங்கே வெய்யுங்கிறார். தன் நாட்டை காப்பாற்றிக்கிட்டாங்க.
அவர் நாடு காப்பாத்தினா மட்டும் போதும்.
ஆமாம், அந்த அளவுக்கு அமெரிக்கா அவனுடைய பொருளாதாரம் உளுந்துருக்குதுன்னு அர்த்தம். நடுக்கிறாங்களே. ஏற்கனவே வாகன தொழிற்சாலையில் வந்து அமெரிக்கா அடி வாங்கிடுச்சு. பல மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் பென்ஸு, ஆடி, ஸ்கோடா, மஹிந்திரா, ரெனோ எல்லாமே இங்கே வந்து சென்னையில் தானே தொழிற்சாலை ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் துறைமுகத்துக்கு போனீங்கன்னா வியாழக்கிழமை வந்து ஹூண்டாய் கார்கள் ஏற்றுமதிக்காக அந்த ஹார்பரே மூடி இருப்பாங்க. அன்னைக்கு பூரா ஹூண்டாய் கார் ஏற்றுமதிக்கு தான் ஃபுல் ஹார்பர், த சென்னை ஹார்பர். அந்த அளவுக்கு ஏற்றுமதி. கொரியா தான் அதனுடைய தலைமையகம். கொரியாவில் ஹூண்டாய் கம்பெனி மூடிட்டாங்க. தமிழ்நாட்டில் அது ஓட ஓடன்னு ஓடுது. பெட்ரோல் இது இன்றைக்கி வந்து எலக்ட்ரிக் கார் பண்ணிட்டாங்க. எலக்ட்ரிக் காரினுடைய டிமாண்ட் பயங்கரமாக போயிட்டு, எலக்ட்ரிக் கார் டிமாண்ட் பெருசாக போச்சுன்னா பெட்ரோல் விழுகும். பெட்ரோல் விழுதுன்னா மறுபடியும் அமெரிக்காவுடைய எக்கானமி அடிபடும். அதானி அடிபடுவார். பெட்ரோல் வச்சு தான் அவர் ஓடிக்கிட்டு இருக்கார். இதெல்லாம் இருக்குது எக்கானமி கொலாப்ஸ். இன்றைக்கி நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு போனீங்கன்னா இந்த தீவிரவாத தாக்குதல் வந்து ஒரு விஷயமே கிடையாது. பொருளாதார வீழ்ச்சி, அறிவியல் உலகத்தோடைய மாறுதல்கள் மனித இனத்துக்கு எத்தனையோ சவால்களை கொண்டு வந்துருச்சு. நீங்கள்லாம் என்ன பண்ண போறீங்கிறதுல என்ன பண்ணுற கிழவர்களுக்கு சங்கடமாகவே இருக்குது. இதெல்லாம் இன்னும் பத்து பத்து நாளில் இருக்காது, பதினஞ்சு நாளில் இருக்காது. பத்து பத்திரிக்கை படிக்கிறவனே இருக்க மாட்டான். இப்போவே கடைகள்லாம் இல்லை. ஆன்லைனில் ஃபோன் போடுறோம், வந்துடுது வீட்டுக்கு. பெரிய கடை கிடையாது, தேவையில்லை. ட்ரெஸ்ஸு வேணுமா, அந்த ட்ரெஸ்ஸு வே வேணாக்கா டிசைன் போட்டு இது பண்ணுறாங்க. இந்த டிசைனில் ஒன்று இந்த சைஸில் அனுப்புனாக்கா அவன் பத்து நிமிஷத்தில் வந்து சேர்ந்துடுது. கடைகள் தேவையில்லை, ஹோட்டல் தேவையில்லை, சினிமா இல்லை, வீட்லேயே எல்லாம் வந்துடுது.
இதுக்கு அடுத்து எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்றீங்க.
போயிட்டு இருக்குது, எல்லாமே மாறிட்டு இருக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் நினச்சதெல்லாம் வருது. அந்த காலத்துலேயே ஒரு படம் எடுத்து விட்டாமா லோகான்ஸ் ரன்னு கிடைச்சா பாருங்க, இருக்குது, கூகுளில் போட்டிங்கன்னா வரும். அதே சொல்லுவான், உன் கைக்கு அடக்கமான ஒரு கருவி உன் உலகத்தையே ஆளு உண்டான்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்த படம், நாற்பத்தஞ்சு வருஷம் அதை காட்டுவாங்க. செக்ஸ் வச்சுக்கணும்னு நினைப்பான். அதை அப்படி இது பண்ணோன்னே இந்த கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுவான். கம்ப்யூட்டர் கேட்கும், எந்த மாதிரி பெண் வேணும் அப்படின்னு. ஒரு பத்து பதினஞ்சு கண்களை காட்டும், இந்த மாதிரி கண் வேணுமா, மூக்கை காட்டும், இந்த மாதிரி மூக்கு வேணுமா அப்படின்னு ஒவ்வொரு உறுப்பாக காட்டிக்கிட்டு வரும். எல்லாத்தையும் இது செலக்ட் பண்ணி இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் சொன்னால் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு உருவத்தை காட்டும். இந்த உருவம் தான் நான் நீ கே விரும்புனது. ஆமாம், வர்ச்சுவல் ரியாலிட்டி அது அப்படியே வரும். இவன் எல்லாம் செக்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இந்த வர்ச்சுவல் ரியாலிட்டி மறைஞ்சிடும். There will not be human relations. மனிதர்கள் இருக்க மாட்டாங்க, இனப்பெருக்கம் இருக்காது. அறு முப்பது வயசு வரல தான் உயிரோடு இருக்கலாம். முப்பதாவது வயசில் அரசாங்கமே உங்களை கொண்டுடும். இருபத்தொம்போதாவது வயசில் உங்களுக்கு வந்து சிவப்பு ட்ரெஸ் கொடுத்துருவாங்க. ஒரு வருஷம் தான் இன்னும் இருக்கலாம். அந்த முப்பது வயசு ஆனவங்களாம் வந்து ஒரு ஸ்டேடியம் மாதிரி கொண்டு போவாங்க. எரிக்கிறதோ புதைக்கிறதோ இல்லை, கம்ப்யூட்டரை வச்சு பட்டன் அமுத்தினாக்கா அவ்வளோ பேர் வந்து தூள் தூளாக உடஞ்சி ஆவி காற்றுல போயிடுவாங்க. இதெல்லாம் தான் அந்த படத்தில் காட்டினான். இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது, இன்றைக்கி நடந்துக்கிட்டு கம்ப்யூட்டர் will rule the வேர்ல்டுங்கிறான். ஒரு படம் ட டெமான் சீடுங்கிற ஒரு படத்தில் என்ன காட்டுவான்னா, அந்த கம்ப்யூட்டரை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற பொண்ணை வந்து கம்ப்யூட்டர் லவ் பண்ணும், கற்பழிச்சிடும், ரேப் பண்ணிடும். அதை தான் எந்த ரெண்டு படத்தில் வந்து கொண்டு வந்தாங்க. பட் ரஜினிகாந்தை போட்டு அந்த விஷயத்தை விட்டு மாயாஜால மந்திர தந்திர கதையை மாற்றி விட்டாங்க. கம்ப்யூட்டர் பேச ஆரம்பிக்கணும்னா சிந்திக்க ஆரம்பிக்குங்கிறது அந்த படத்தில் வந்த விஷயம். அதையே அவ பின்னாடி தள்ளிவிட்டார். ஸ்டண்ட் படமாக போயிடுச்சு, வழக்கப்படி ரஜினி படமாக போச்சு. சொல்ல வந்த விஷயம் சொல்லலை. இதெல்லாம் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இது எதிர்காலம்னாக்கா நூ நூறு வருஷம்லாம் எதிர்பார்க்க, அடுத்த அடுத்த வருஷமே கதை மாறிடும். இதனால் இந்த இந்த தீவிரவாத தாக்குதல் இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி காலம் மாறிட்டு இருக்கிறத புரியாமல் நடத்திக்கிட்டு இருக்கிற பழைய காலத்து ஸ்டண்ட்டுகள் இதெல்லாம் மகாபாரத காலத்துலேயே முடிஞ்சு போன விஷயங்கள்.
india pakistan வார் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஒரு மோதல் இருக்குன்றது நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். இந்த மோதல் வந்து நான் சொன்னா நிறுத்தப்படும், ரஷ்யா கிட்டயும் உக்ரைன்கிட்டயும் நான் சொல்லிட்டேன்னா கண்டிப்பா இந்த விஷயங்கள் நிறுத்திடுவாங்க அப்படின்னு ஒரு உறுதியா வந்து ட்ரம்ப் சொல்றாரு.
அது ஏன் சொல்லலை? உங்களை நம்பி தானே அவன் போருக்கே போனான். இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இந்த போர் தகராறாச்சு. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் என்ன தகராறு? தேச பாதுகாப்புக்கு அமெரிக்காவினுடைய இராணுவத்தை வந்து உக்ரைன் கேட்டுச்சு. அந்த நேட்டோ ஒப்பந்தத்தில் நான் உன்னோட சேர்ந்துக்கிறேன்னுச்சு. ரஷ்யாவிலேருந்து ஐம்பதாவது மைலில் இருக்கிறது உக்ரைன். அமெரிக்க படைகள் வந்து அங்கே வந்து இருந்தாக்கா நம்ம நாட்டுக்கு ஆபத்துங்கிறதுனால தான் இது ரஷ்யா சொல்லிச்சு, அமெரிக்க படைகளை இங்கே அனுமதிக்கக்கூடாது, உன்னுடைய படையை வச்சுக்க, நீ அமெரிக்க படைகளை அனுமதிக்கக்கூடாதுங்கிறது அங்கே நடந்த தகராறு. முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க சேர்ந்தாங்க. உடனே தான் அவங்க படை எடுத்தாங்க. அப்போ நியாயமாக பண்ண வேண்டியது என்னென்னா, என்னுடைய படையை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ட்ரம்ப்பு தான், அமெரிக்க ஜனாதிபதி தான் உக்ரைனுக்கு போராடினான். ஜனாதிபதி ட்ரம்ப் வந்தவுடனே அவருக்கு இருந்த உள்நாட்டு குழப்பத்தில் ஒன்றும் ஆதரிக்க முடியாதுன்னு கை விட்டார். கை விட்டதில் விளைவு என்னாச்சு? ரெண்டு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது போராட்டம். ட்ரோன்களில் தான் அட்டாக் பண்ணுறாங்க. ஒரு நாள் இவன் அடிக்கிறான், ஒரு நாள் அவன் அடிக்கிறான், எது உண்மைன்னே தெரியல. அதெல்லாம் பார்க்கும்போது தான் இந்த இந்த யுத்தம் ஆரம்பித்த போது இது வருஷ கணக்காக நடந்தால் நம்ம எப்படி தாங்குவோம்? ஒரு நாள் எலக்ட்ரிசிட்டி நின்றுச்சுன்னா நம்மளால் இருக்க முடியல. ஆக மாத கணக்கில் வருஷ கணக்கில் எலக்ட்ரிசிட்டி இல்லை, தண்ணி இல்லை, பெட்ரோல் இல்லை, இதெல்லாம் நமக்கு பழக்கம் இருக்கா? அதனால தான் இந்த தீவிரவாத யுத்தத்தை ஆரம்பித்த உடனே ரெண்டு நாடுமே புரிஞ்சுக்கிச்சு, தேன் கூட்டில் கையை விட்ட மாதிரி மாட்டிக்கிட்டோம். தேனி வந்து அவனையும் கூட்டும் உங்களையும் கூட்டும், ரெண்டு பேர்த்தையும் கூட்டும், ரெண்டு பேரும் தான் மாட்டிக்கிட்டோம். அதனால தான் பார்த்தாங்க, இது எப்படியா நிறுத்தணும், ட்ரம்ப் சொல்லணும்னு நிறுத்திக்கிட்டார். மாட்டிக்கிட்டோம் தெரிஞ்சு போச்சு இந்த போராட்டத்தை. உடனே இங்கே இருக்கிற சங்கிகள்லாம் நம்மளையெல்லாம் வந்து காட்டி கொடுக்குறவங்க துரோகின்னாங்க. அவன் அணுகுண்டு போட்டால் என்ன மயிலாப்பூரில் விழுவது, அது இல்லை பா மாம்பழத்தில் விழுவதை, இல்லை தான் தப்பிச்சுக்கோங்கிற மாதிரி. அறிவு கட்டவனே கல்பாக்கத்தில் போட்டான்னா தென்னாடே போயிடும், தென்னாடு இல்லை இந்தியாவே போயிடும். கூடங்குளத்தில் இது போட்டாங்க. நான் ஹிரோஷிமா நாகசாகி ரெண்டு ஊரும் அமெரிக்காவிலேருந்து ஆயிரக்கணக்கான மைலுக்கு அந்த பக்கம் இருக்குது. அங்கேருந்து கதிர் வீச்சு அமெரிக்காவை தாக்குச்சு. ட்ரம்ப்புக்கு நெகேன்ஸாக நிறைய பேச்சு வந்துருச்சுமா. அவருடைய கொள்கைகள் அவரை வந்து ஒரு வித்தியாசமான கமெண்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம சொன்னால் நாகரிகமாக இருக்காது. அவரை பற்றி இப்போ அவர் அவர் ஒரே ஒரு கமெண்ட் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சுன்னு, அமெரிக்காவின் மோடின்னு பேர் வரும்.
அதை சொன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும் அவர் என்ன மாதிரி ஆளுன்னு. அதனால் மோடிக்கு இந்தியாவின் ட்ரம்ப்னு பேர். அதிலே புரிஞ்சு போகும் அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு யாருக்கும் தெரியாது. அதனால் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையில் அவர் பல்வேறு வகையான லோக்கலில் பெருசாக அடிபட்டிருக்கார். நான் சொன்னால் தான் கேட்பேன், நான் சொன்னால் அது உண்மையாக கூட இருக்கலாம், உண்மையாக கூட இருக்கலாம். அந்த போரே வந்து அமெரிக்காவோட உக்ரைன் போகிறதுக்காக ஆரம்பித்த போர் தான் அது. ஏன்னா இன்றைக்கி ட்ரம்ப்புக்கு இருக்கிற வந்து பிரச்சனைகள் வந்து மெக்சிகோ எதிர்த்து நிற்கிது, கனடா எதிர்த்து நிற்கிது. இதெல்லாம் வந்து எதிர்த்து நிற்கிறதுனால அவரால் லோக்கலில் அவருடைய நிலைமை ஒரு படுமோசமான சூழ்நிலை இருக்கா, பொருளாதார வீழ்ச்சி பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் சமாளிக்கும் போது தான் இந்த மாதிரி பொது இதை இதெல்லாம் பேசி நான் காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னு சொல்லி இமேஜை தன்னுடைய இமேஜை பில்டப் பண்ணிக்கிறார் காப்பாற்றிக்கிறதுக்கு. அதே தான் மோடிக்கும் பலவே பல்வேறு இடங்களில் ஏற்பட்ட தோல்விகளை மறைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நாடகங்கள்லாம் ஆடிக்கிறா. pakistan நம்மளை தாக்குது அப்படின்னு தேசம் திரும்புது. இன்னும் ஒரு பதிவு வந்திருக்குது, இது மாத்திரம் இல்லை நடக்காமல் நான் இல்லைன்னு சொல்லியிருந்தாக்கா இந்த போரே வந்திருக்காது அப்படின்னு. என்னான்னு கேட்டாங்க. பீகாரில் எலெக்ஷன் மாத்திரம் இல்லாமல் இருந்தாக்கா நமக்கு இந்த போர் வந்திருக்காதுன்றாங்க. மக்கள் மத்தியில் தான் பேச்சு. போன தேர்தல் நடக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நடக்கும்போது யூரிங்கிற இடத்துல தே காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல், pakistan தான் காரணம்னாரு. அதே தாக்குதல் பக யூரிக்கு பதிலாக பகல்காம், அதே சீன்ஸு, அதே காட்சிகள். காட்சி ஒன்று தான், சீரியல் பார்க்குற மாதிரி தான்.
இல்ல, அவரோட எண்ணம் என்னவா இருக்கும்? எல்லா ஊரும் வந்து நம்மளுடைய கீழே தான் இருக்கணும், நம்மளுக்கு அடிமையா தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை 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 இதெல்லாம் அது ஒரு காலத்தில் வந்து அவங்க பிக் பிரதராக இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க நிலைமை என்னன்னா, என்னை வந்து கை விட்டுறாதீங்கிறது செல்ஃபை தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக. அன்னைக்கு வந்து உங்க நம்ம மேலே ஏறி உக்காடுறதுக்காக. இன்றைக்கி என்னன்னா என்னை கா என்னை கா ஏறி மேய்ச்சி விடாதேங்கிறதுக்காக வித்தியாசம் வந்துருச்சு. அம்மா ஒரு காலத்தில் அமெரிக்கா வந்து big brother, America Russia big brother சொன்னால் கேட்கணும். இன்றைக்கி காலி. இன்னைக்கு அது இல்லை, பொருளாதாரத்தில் நம்மளோட மோசமான நாடாக இருக்குது, விழுந்து போச்சு. போய் அமெரிக்கன் கான்சுலேட்டில் போய் நின்னீங்கன்னா வீசா வாங்குறதுக்கு ரோடெல்லாம் நின்னாங்க ஒரு காலத்தில். இன்றைக்கி போகிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா நம்மளோட மோசம் நிலைமை. எவ்வளோ பேர் திரும்பி வந்துட்டாங்க தெரியுமில்ல. ஆன்லைன் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வந்ததுக்கப்புறம் அமெரிக்கா போக வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லாருமே இங்க இருந்தே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்கங்கிறத பண்ணிக்கிறாங்க, தேவையே இல்லை. அதனால் அமெரிக்காவுடைய எக்கானமி கொலாப்ஸ் ஆகுது. அது வந்து லேண்ட் ஆஃப் இமிகிரண்ட்ஸ், வந்தேரிகளால் உருவான நாடு அது. அதனுடைய ஒரிஜினல் குடிம குடிமக்கள் வந்து செவ்விந்தியர்கள், ரெட் இண்டியன்ஸ். அவங்கள அழிச்சுப்பட்டு தானே நீ உட்காந்துக்கிட்டு இருக்கிற. நீ உனக்கு அந்த நாட்டுக்கு என்ன சம்பந்தம், நீ யார், இதெல்லாம் கேட்கலாம். ஆனால் உனக்கு இருக்கிற நிலைமை வந்து பெட்ரோல் இன்றைக்கி இறங்கிக்கிட்டே வருது, விலை இறங்கிக்கிட்டு வருது, பெட்ரோல் டிமாண்டு குறைஞ்சிக்கிட்டு வருது. பெட்ரோல் டிமாண்டு குறைஞ்சதுன்னா அமெரிக்கன் கரன்சி டாலர் அடிபடும். அமெரிக்கன் டாலர் அடிபட்டுச்சுன்னா அவங்க எக்கானமி கொலாப்ஸ். இன்றைக்கி வந்து சோலார் பவர்டு இது இயந்திரங்களும் இது எலக்ட்ரானிக் எந்திரங்களும் வந்ததுக்கு பிறகு பெட்ரோலுடைய டிமாண்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. கூடிய சீக்கிரம் பெட்ரோல் தேவைப்படாது. அப்போ அமெரிக்கா வந்து நம்மளோட பிச்சைக்காரராக இருக்கும். ட்ரம்ப் வந்து அம்பத்தூரில் அடையாறில் வந்து ஹோட்டல் கடை வச்சுக்கிட்டு தானே ஆச்சரியப்பட முடியாது.